தகப்பனாருடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அவருடைய உள்ளத்திலையும் பாதிப்பு இருக்கிறதுனால உடலையும் உள்ளத்தையும் கவனித்து பராமரிப்பது, அவருக்கு சேவை செய்வது, மருத்துவ ஆலோசனை பெற வைப்பது உங்களுக்கு பின்வரும் காலங்களில் தோஷம் இல்லாமலும் தந்தையாருடைய ஆசீர்வாதத்தினால மிகப்பெரிய ஏற்றம் மிகுந்த வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சுயதொழில் பண்ணுறவர்களும் இதே நிலைமை பொருந்தும். சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்து புது பார்ட்னர் செஞ்சு உடனே செஞ்சு உடனே காரியம் நடக்காது. ஆனால் ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி கொடுக்கும் என்பதால் சற்று பொறுமை நிதானம் எப்பொழுதும் தேவை. மீனராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு அது.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் 17/8/2024 ஆவணி 1 பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதம்லாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம மொத மொத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆனை முகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள்.
ஆவணி மாத பலன்களில் மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு தகப்பனார் ஸ்தானம் பாதிக்கப்படுவதால் சற்று எச்சரிக்கை தேவை. தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியம், உள்ளத்து விஷயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம். கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகங்கிற மாதிரி எல்லா நிலையிலையும் முடங்கி போயிருக்கக்கூடியது சடன்னு உங்களுக்கு முடிஞ்சு தொழில் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில் மந்த நிலை மாறும், பொருளாதார அபிவிருத்தி உண்டு. தகப்பனாருடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அவருடைய உள்ளத்திலையும் பாதிப்பு இருக்கிறதுனால உடலையும் உள்ளத்தையும் கவனித்து பராமரிப்பது, அவருக்கு சேவை செய்வது, மருத்துவ ஆலோசனை பெற வைப்பது உங்களுக்கு பின்வரும் காலங்களில் தோஷம் இல்லாமலும் தந்தையாருடைய ஆசீர்வாதத்தினால மிகப்பெரிய ஏற்றம் மிகுந்த வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். மீனராசியில் இருக்கக்கூடிய வயதான ஆண்களுக்கு சற்று உடல்நிலையில் பாதிப்பு இருக்கும். அயர்வு சோறும் இருப்பதால் மாலை நேரம் வெளியில் செல்வதை தவிருங்கள். உணவு கட்டுப்பாட்டுடன் இருங்கள்.
பகவான் நாமத்தை சொல்லி கொண்டிருங்கள். சற்று பொறுமையை கடைபிடிங்கள். ஆவணி 9க்கு மேல் படிப்படியாக இந்த நிலைமை மாறும் என்றாலும் கூட கோபத்தை குறையுங்கள். காற்றோட்டமான இடமும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் வழிபாடும் மாலை நேர வாக்கிங்கும் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதை தவிர்த்துவிட்டு தேவையில்லாத வெளி பயணம், வெளி சுற்றை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வயதான ஆண்களுக்கு சொன்ன அத்தனையும் பொருந்தும். கூடுதலாக உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை என்பதை நினைவில் கொண்டு நாக்கை அடக்குங்கள். வளமான வாழ்க்கை உண்டு. உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி உள்ளத்துக்கும் சரி பொருந்தும் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து விலகும் என்பதும், கருத்து வேறுபாடு வேற, வாக்குவாதங்கள் வேற. வாக்குவாதங்கள் வரும் என்று தெரிஞ்சாலே வாயை குறைத்து கொள்வது உங்களுக்கு அவப்பெயரை நீக்கும், உங்களுடைய மனக்கசத்தை நீக்கும் என்பதால் பொறுமையை கடைபிடிங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாட்டை கூட்டுக்கொள்வது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். மாணவ மணிகளுக்கு படிப்பு நிலையிலையும் உங்களுடைய பள்ளிக்கூடத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலையும் கெடுதல் இல்லை என்றாலும் கூட நட்பு வட்டத்தில் எச்சரிக்கை தேவை. எல்லாம் எல்லோரிடமும் பேசி பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு பல விதத்தில் ஆபத்தை உண்டு பண்ணும் என்பதால் சற்று பொறுமை. வீட்டு விஷயத்தை வெளியில் பேசுவது உகந்தது அல்ல என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சுமாரான பலன்களை கொடுக்கும் என்பதால் பொறுமையை காத்திருங்கள். பெருமை உண்டு. தேவையில்லாத பேச்சுவார்த்தை, தேவையில்லாத இடப்பெயர்ச்சி, சட்டுன்னு தொழிலை கைவிடுவது போன்ற நிலைமையிலிருந்து மாறுங்கள். சுய தொழில் பண்ணுறவர்களும் இதே நிலைமை பொருந்தும். சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்து புது பார்ட்னர் செஞ்சு உடனே செஞ்சு உடனே காரியம் நடக்காது. ஆனால் ஏற்கனவே எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி கொடுக்கும் என்பதால் சற்று பொறுமை நிதானம் எப்பொழுதும் தேவை. மீனராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு அது. ஸோ இப்பேறு சிறப்பு பெற்ற இந்த மீனராசியில் இருக்கிற ஒரு ஆவணி மாதம் எல்லா வகையிலையும் கொஞ்சம் நிதானம் தேவை என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்குது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய காதலன் காதலிகளுக்கு பொறுமை தேவை, பெருமை உண்டு. தற்பெருமை தேவையில்லை. தற்பெருமை பேசும் பொழுது அது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் மனக்கசத்தை ஏற்படுத்தும். ஆகவே பொறுமை பெருமை தரும், தற்பெருமை பயத்தை கொடுக்கும், பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் தற்பெருமையை தவிருங்கள், தடங்களற்ற வாழ்க்கை வாருங்கள் என்று உணர்த்தக்கூடியது மீனராசியில் இருக்கக்கூடிய காதலர் காதலுக்கு ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வணங்குவது எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். திருப்பரங்குன்றத்தில் முருகப்பெருமானுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பல வகையிலும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பார். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்தீங்கன்னா மஞ்சள் கலர் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டம் என்ன அந்த மாதம் வர்றதுனால மஞ்சள் கலரை யூஸ் பண்ணுங்கள், எல்லா வகையிலையும் அதிர்ஷ்டம் வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 5 6 9 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். 2 5 6 9 மீனராசியில் இருக்குது. ஆவணி மாதம் வெற்றி வாகை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ மீனராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் இந்த ஜாதகத்தில் சுமாரான பலன்கள் கோல்சாரத்தில் அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய இந்த ப்ரிப்ரேஷனுக்கு அனுப்பிச்சு முறையான கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை செய்து கொள்ளுங்கள். ஏற்றமிகு வாழ்க்கை வாழுங்கள். தாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றி கிடைப்பதற்கு நீடிய பொறுமையும் பொறுமையுடன் தேவைப்பட்ட பயிற்சியும் உங்களுக்கு தேவை என்பதை உணர்த்தக்கூடியது இந்த ஆவணி மாதம். ஆக ஆவணி மாதமாகப்பட்டது எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுக்கணும். இனி வரும் மாதங்களும் சரி, இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய மாதங்களும் பாதிப்பு ஒன்று இருக்கக்கூடாது சொல்லி உங்கள் சார்பாக எல்லாரும் அண்ணாமலையரை பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.